Hello friends, welcome to Aafreen kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பூவடை செய்வது எப்படின்னு தான். வாங்க கிச்சனுக்கு. நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் சுகர் சேர்த்துக்கிறேன், அதாவது முந்நூறு கிராம். இதை இப்போது நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு கூடவே ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போது அதர் சைடில் நான் வந்து ஒரு பத்து முட்டை சேர்த்துக்கிறேன். பத்து முட்டை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும் இல்லைங்க, அதேமாரிலாம் இல்லாமல் நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல ஏலக்காவும் சுகரும், அதை இப்போது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். இதையும் நல்லா ஏதோ க நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் இதையும் நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா நைஸாக இருக்கணும் பேட்டர். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஒரு கப் ரவை சேர்த்துக்கிறேன், அதாவது முந்நூறு கிராம் ரவை. ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நைஸாக இருக்கணும் பேட்டர். நம்ம இப்போ எது சேர்த்தாலும் அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணுங்க. சேர்த்தாச்சு. இப்போ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இது எதுக்காகனா நம்ம அப்போ தான் நம்மளோட பூவடை நல்லா ஃப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக வரும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம இதில் எது சேர்த்தாலும் நல்லா பர்ஃபெக்டாக செய்யணுங்க. கலந்தாச்சு. இப்போ நான் வந்து ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன், அதாவது முந்நூறு கிராம். இப்போ இதை சேர்த்துடலாம். இதையும் நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் சுகர், மைதா, அதுக்கப்புறம் ரவை மூணு எடுத்திருக்கோம். இது மூணுமே ஒரே ரேஷியோவில் தாங்க இருக்கணும். அதாவது நான் த்ரீ ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். அது மூணும் சேம் ரேஷியோவில் இருந்தால் பர்ஃபெக்டாக வருங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஃபைனலாக நம்மளோட பேட்டர் தயாராகிடுச்சு. நம்ம வந்து இன்றைக்கி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்ய போகிறோம். அதனால் விறகு அடுப்பில் செய்யலாம் வாங்க. நான் வந்து ஏற்கனவே ஒரு பிளேட்டில் மண் வச்சு அதுக்கு மேலே நான் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறேனோ அதை மேலே வச்சுருக்கேன். அதை நான் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன்.
ப்ரீ ஹீட் பண்ணோடனையும் அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை அவனில் கூட செய்யலாம், இதே சேம் தாங்க. ஆனால் நீங்கள் இதுக்கு விறகடுப்பில் செய்யாமல் அவனில் செய்யணும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நம்ம பேட்டர் சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போ எதேமாரி உள்ள கண்டெய்னரில் இதுமாரி பாத்திரத்தில் செஞ்சாலும் இது அதோட பாதி இல்லை முக்கால் வாசி வரைக்கும் பேட்டர் சேர்த்துக்கோங்க, ஃபுல்லாக சேர்க்காதீங்க. அதுமாரி சேர்த்தா தான் நல்லா உப்பி வரும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி மேலே கொஞ்சம் சார்கோல் வச்சிடலாம். இதை ஒரு டென் மினிட்ஸ் திறந்து பாருங்கள். வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் ஸ்டிக்கை இன்சர்ட் பண்ணி பாருங்கள். வேகலாட்டி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. நம்மளோட சுவையான பூவடை தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.